இந்தியா ரஷ்யா இடையேயான இருதரப்பு வர்த்தகம் நான்கு ஆண்டுகளில் ஐந்து மடங்காக அதிகரித்துள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடைபெற்ற வர்த்தகம், பொருளாதாரம், அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சார ஒத்துழைப்புகளுக்கான இந்திய ரஷ்ய அரசுகளுக்கு இடையேயான ஆணையத்தின் இருபத்தாறாவது அமர்வில் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், வர்த்தக ஏற்றத்தாழ்வை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். தீபாவளி மற்றும் சத் பண்டிகைகளை முன்னிட்டு பனிரெண்டாயிரம் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்துள்ளார். டெல்லியில் பீகார் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை சந்தித்து வரவிருக்கும் தீபாவளி மற்றும் சத் பண்டிகைகளுக்கான ரயில் ஏற்பாடுகளை பற்றி ஆலோசித்தனர். பின்னர் பேசிய அமைச்சர், மக்களின் பயண தேவைகள் குறித்து மாநில தலைவர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் ரயில்வே அமைச்சகம் புதிய ரயில்களை மட்டுமல்லாமல் பல திட்டங்கள் மற்றும் உட்கட்டமைப்பு திட்டங்களையும் வகுத்ததாக கூறினார். இந்தியாவும் ஆர்மீனியா, பெலாரஸ், கசகஸ்தான், கிர்கிஸ் குடியரசு மற்றும் ரஷ்யாவை உள்ளடக்கிய யுரேசிய பொருளாதார ஒன்றியமும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்கான விதிமுறைகளில் கையெழுத்திட்டுள்ளன. வர்த்தகத்துறையின் கூடுதல் செயலாளர் அஜய் பாது மற்றும் யுரேசிய பொருளாதார ஆணையத்தின் வர்த்தக கொள்கைத்துறையின் துணை இயக்குநர் மிகைல் செரகேவ் ஆகியோர் மாஸ்கோவில் இதற்கான விதிமுறைகளில் கையெழுத்திட்டனர். லெபுலேக் கணவாய் வழியாக இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான எல்லை வர்த்தகத்தை மீண்டும் தொடங்குவது தொடர்பான நேபாள வெளியுறவு அமைச்சகத்தின் கருத்துக்களை வெளியுறவு அமைச்சகம் கவனத்தில் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. எல்லை பிரச்சினை குறித்து நேபாளம் தெரிவித்த கருத்துக்கள் குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், இந்த விஷயத்தில் இந்தியாவின் நிலைப்பாடு தெளிவானது என்று கூறினார். ஆதார் அடிப்படையிலான வாடிக்கையாளர் சரிபார்ப்பு நடவடிக்கைகளில் ஸ்டார்லிங்க் நிறுவனத்துடன் இணைந்து ஆதார் அடையாள அட்டை ஆணையம் பணியாற்றியுள்ளது. உலகளாவிய செயற்கைக்கோள் இணைய வழங்குநரால் ஆதார் அங்கீகாரத்தை பயன்படுத்துவது இந்தியாவின் டிஜிட்டல் உட்கட்டமைப்பின் அளவிடுதல் மற்றும் நம்பகத்தன்மையை நிரூபிக்கிறது என்று மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வை உறுதி செய்யும் அதே வேளையில் சேவை வழங்கலில் ஆதார் எவ்வாறு புதுமைகளை செயல்படுத்த முடியும் என்பதை இந்த ஒத்துழைப்பு வலியுறுத்துகிறது என்று மேலும் கூறியுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவு பெறவுள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரான சி பி ராதாகிருஷ்ணன் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார். என்டி கூட்டணியின் வேட்பாளரான சுதர்சன் ரெட்டி இன்று மனு தாக்கல் செய்யவுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் நேற்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெறுகிறது.
இந்திய சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரனின் இருநூற்று ஐம்பத்து நான்காவது நினைவு தினத்தை முன்னிட்டு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவருக்கு மரியாதை செலுத்தினார். தில்லியில் தமிழ் அமைப்பினர் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் இணையமைச்சர் எல் முருகன், சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால், கப்பல் போக்குவரத்து துறை இணையமைச்சர் சாந்தனு தாக்கூர் ஆகியோர் ஒண்டி வீரன் புகைப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் டெல்லி வாழ் தமிழ் மக்கள் பலர் கலந்து கொண்டதாக மத்திய இணையமைச்சர் தனது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார். அதிமுக இயக்கத்தை உடைக்க பல்வேறு சதித்திட்டம் போட்டும் எதுவும் முடியவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர், அரக்கோணம் ஆகிய பகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சார பயணம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், அமைச்சர் மா சுப்பிரமணியன் மராத்தான் ஓடுவதை நிறுத்திவிட்டு அரசு மருத்துவமனைகளில் ஆய்வு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதிமுக இயக்கத்தை உடைக்க பல்வேறு சதித்திட்டம் போட்டும் முடியவில்லை என்றும், சில சுயநலவாதிகள் அதிமுக ஆட்சியை கவிழ்க்க எதிரியோடு இணைந்து பணியாற்றியதையும் அவர் தவிடுபொடியாக்கப்பட்டது என்றும் சுட்டிக்காட்டினார். காசா நகரத்தை கைப்பற்றும் நோக்கில் தரைவழி தாக்குதல்களை தொடங்கியுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. ஒரு பெரிய தாக்குதலுக்கு தயாராக ஜெய்டவுன் மற்றும் ஜபாலியா புறநகர் பகுதிகளில் இஸ்ரேலிய ராணுவம் செயல்பாட்டில் உள்ள நிலையில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்தார். இந்த நடவடிக்கைக்காக இஸ்ரேல் அறுபதாயிரம் உள்நாட்டு பாதுகாப்பு படை வீரர்களை கூடுதலாக வரவழைத்து தாக்குதலில் ஈடுபட உள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஹமாஸின் இராணுவ உட்கட்டமைப்பை அழித்து ஹமாஸை மேலும் பலவீனப்படுத்துவதே தங்களது குறிக்கோள் என்று இஸ்ரேல் கூறியுள்ளது.